ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளவு தான் பார்த்து பார்த்து நம்ம பொறுப்பாக குடும்பம் நடத்தினாலும் நம்மளையும் மீறி எதனாலும் ஒரு செலவுகள் நம்மளை தாண்டி வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் நம்மளால் செலவு போக மீத தொகையை சேமித்து வைக்க முடியலை அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்குது அப்படின்னா, இந்த ஒரு 10 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எதுனாலும் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு வந்து யூஸாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னால் சேமிக்கவே முடியலை, நான் எவ்வளவு சம்பாதிச்சாலும் என்னால் சேமிக்க முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு, சேமிப்பு போக செலவு செய்யணும். அதாவது நம்ம எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும், இப்போ 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா அதிலிருந்து 10% கம்பல்சரி எடுத்து வச்சுட்டு மீதம் 18,000க்கு மட்டும்தான் நம்ம பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும். அந்த 18,000க்குள்ளே க்ராசரி ஐட்டம்ஸாக இருக்கட்டும், மளிகை வீட்டுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, வாடகை கொடுக்குறதா இருக்கட்டும், குழந்தைங்களோட படிப்பு செலவாக இருக்கட்டும், எல்லா விஷயமுமே அந்த 18,000க்குள்ளே முடிக்கணும். அது எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் சரி, 10,000 வாங்கினாலும் சரி, 1,000 ரூபாய் 10% அப்படிங்கும்போது எடுத்து வச்சுட்டு மீதம் 9,000க்கு மட்டும்தான் நம்ம பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்தணும். இப்படி ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணோன்னு வைங்களேன், கண்டிப்பாக நம்மளால் மாதம் ஒரு 10% சேமித்து அதை ஏதாவது ஒரு முறையில் வந்து நம்ம வந்து நமக்கு யூஸ் பண்ணிக்கிற முடியும். இல்லை நம்ம ஃபஸ்ட்டே நம்ம பட்ஜெட்டெல்லாம் போட்டுட்டு மாதம் லாஸ்ட்டில் நமக்கு என்ன மிஞ்சுதோ அதை சேமிச்சுக்கிறலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாராலையும் அது சாத்தியப்படுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அது சாத்தியமாகாது அப்படின்னு தான் நினைப்பேன். அதனால் ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து உங்களோட சம்பளம் டெய்லி சம்பளமாகவோ வார சம்பளமாகவோ மாத சம்பளமாகவோ எதாக இருந்தாலும் சரி, டெய்லி 500 ரூபா சேல்ரி வாங்குறீங்களா, டெய்லி 500 ரூபா சேல்ரி வாங்குறீங்கன்னா அதில் 10% வந்து ரூபா அதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு அந்த மீத 450 ரூபாய்க்கு நீங்கள் என்ன செலவு பண்ணணுமோ அதை செலவு பண்ணுங்கள். அதில் நீங்கள் சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவைகள் கூட இல்லை. ரெண்டாவதாக, கடைக்கு போகும்போது தேவையான பொருளை லிஸ்ட்டு போட்டு கொண்டு போதல். அதாவது இப்போ நம்ம ஒரு மொத்தமாக நம்ம மளிகை ஜாமான் வாங்க போகிறோம், மாதத்தில் ஒரு நாள் நம்ம திங்ஸ் எல்லாம் வாங்க போகிறோம் அப்படின்னா நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம லிஸ்ட்டு போட்டுட்டு விறுவிறுன்னு போயிட்டு அந்த பொருளை நம்ம வாங்கிட்டு நம்ம வந்துடணும். அதை விட்டுட்டு நம்ம லிஸ்ட்டு போடாமல் நமக்கு என்னென்ன தேவைங்கிறதெல்லாம் பார்க்காம போய் நம்ம கண்ணில் பட்டதை நம்ம வாங்கிக்கலாம், அந்த நேரத்தில் யோசித்து வாங்கிக்கிறலாம் அப்படின்னா நம்ம ஒன்று ஒன்றா யோசிப்போம். இது தேவையா, இது தேவையில்லையா, இல்லை எதையோ தேவையில்லாத ஒரு பொருளை வாங்க மனசு தோணும். இந்த மாதிரி எதுனாலும் கண்டிப்பாக ஒரு பொருளாவது தேவையில்லாமல் நம்ம வாங்கிட்டு வருவோம். ஸோ நமக்கு வீட்டுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத லிஸ்ட்டு போட்டு நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தேவையானதை மட்டும் வாங்குவோம், பணம் விரயமாகாது. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது.
எப்பயுமே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே நம்ம ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் போனால் கூட அந்த இடத்துல அதிகமாக நம்ம நிற்க மாட்டோம். ஏன்னா பெரும்பாலும் நம்ம சின்ன சின்ன மளிகை கடைகள்லாம் இப்போ ஷாப்பிங் பண்ணுறது கிடையாது. பெரும்பாலும் சூப்பர் மார்க்கெட்டு, பெரிய பெரிய மால் அந்த மாதிரி தான் நம்ம திங்ஸ் எல்லாம் வாங்குகிறோம். அப்போ அங்கே போயிட்டு நமக்கு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம திரும்பிடணும், ஒரு டார்கெட்டோட ஹாஃப் அன் ஹவரில் அடுத்த ஒரு வேலை இருக்குது, இதை விட்டு வெளியில் போயிடணும்னு நினச்சி நம்ம போனால் கூட அந்த இடத்துல இருந்து தேவையில்லாத பொருட்கள் வாங்குறதுக்கு நமக்கு வந்து எவ்வளவோ சான்சஸ் வந்து குறைவாக இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னா, 1ஆம் தேதி நோ ஷாப்பிங், 25ஆம் தேதிக்கு மேலே தான் ஷாப்பிங் அப்படிங்கிறத நான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா 1ஆம் தேதி மேக்ஸிமம் மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு சேல்ரி கைக்கு வந்துடும். நம்ம போனோம் அந்த நேரத்தில் ஷாப்பிங் பண்ண போனோம் அப்படின்னா என்ன வாங்குகிறோம் ஏது வாங்குகிறோம் அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா குறைஞ்சது நம்ம கையில் பணம் இருக்கும், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வாங்குவோம். அதனால மேக்ஸிமம் இது வந்து பெஸ்ட் ஐடியா அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் 1ஆம் தேதி 2ஆம் தேதியோ 5ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஷாப்பிங் பண்ண போகிறத விட 25ஆம் தேதி போல் நீங்கள் போனீங்க அப்படின்னா நமக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நம்ம கொடுத்துருப்போம், ரெண்ட்டு கொடுத்துருப்போம், ஏதோ நம்மளோட சீட்டோ எல்ஐசி என்னென்ன பண்ணுறோமோ அதெல்லாம் கொடுத்தது போக க்ராசரிக்குன்னு நம்ம என்ன அமௌண்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சோமோ அந்த அமௌண்ட்டு இருக்கும். அந்த அமௌண்ட்டுக்குள்ளே மட்டும் நம்ம வந்து தைரியமாக வாங்கிட்டு வந்துடுவோம். இல்லை 25ஆம் தேதிக்குள்ளே போனோம் அப்படிங்கும்போது நம்ம கையில் பணம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்போ நமக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் வாங்குவோம், தேவையில்லாத விஷயங்களை வாங்க மாட்டோம். அதனால மேக்ஸிமம் ஒரு 20ஆம் தேதிக்கு மேலே 25ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ண போகிறதுமே ரொம்பவே நல்லது. அடுத்து நாலாவதாக டிப்ஸ் என்ன சொல்லலாம்னா, ஒரு லிஸ்ட்டு நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட்டு அமௌண்ட்டு நமக்கே ஒரு ஓரியலாக தெரிஞ்சிடும் எவ்வளோ அமௌண்ட்டு வரும் அப்படிங்கிறத. அந்த அமௌண்ட்டை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு ஷாப்பிங் பண்ண போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எக்ஸ்ட்ரா கையில் கொண்டு போகும்போது கண்டிப்பாக நம்ம தேவையில்லாத பொருளோட தான் திரும்பி வருவோம். அதனால் என்ன லிஸ்ட்டு போடுறோமோ மேக்ஸிமம் அதுக்கு தேவையான பொருளோட அமௌண்ட்டை மட்டும் நம்ம கையில் எடுத்துகிட்டு வெளியில் போகிறதுமே ஒரு நல்ல ஐடியா. அஞ்சாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில குறிக்கோள் லட்சியம் வைத்தல். அதாவது இப்போ இவ்வளவு என்ன சிஸ்டர் நீங்கள் சொல்கிறீங்க, நம்ம சம்பாதிக்கிறோம், நல்லதை போல தான் வாங்கி தின்னுட்டு போகிறத விட்டுட்டு நீங்கள் அதை சேர்த்து வைக்காத, குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே போய் வாங்கு, 25ஆம் தேதிக்கு மேலே போய் ஜாமான் வாங்கு, லிஸ்ட்டு போட்டு வாங்கு, சேமித்து எடுத்து வச்சுக்கிட்டு 10% மீதத்தை மட்டும் செலவு பண்ணு, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறீங்க, நம்ம வாழ போகிறதே கொஞ்ச நாள் தான், இதுக்கு எதுக்கு இவ்வளவு ஒரு விஷயங்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் ஒரு சில பேர். என்னை கேட்டால் நம்ம வாழ போகிறது கொஞ்ச நாள் தான், நிரந்தரமாக யாருமே இங்கே இருக்க போகிறது கிடையாது, அது சரிதான். இருந்தாலும் நம்மளோட குழந்தைகளுக்கு, நம்மளோட அடுத்து நம்மளோட வாரிசுக்கு எதனாலும் ஒரு விஷயத்தை நம்ம சேர்த்து வச்சுட்டு போகிறது அப்படிங்கிறது காலங்காலமாக நமக்கு நடந்துகிட்ருக்க ஒரு சின்ன ஒரு திருப்திகரமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்லலாம்.
ஏன் பசங்களே சம்பாரித்து அவங்க காலத்துக்கு சேர்த்து வச்சுக்கிறட்டும், என்னோடய அம்மா அப்பாலாம் என்னத்தை விட்டுட்டு போனாங்க, நானே சம்பாரித்து நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் மனசில் இருக்குது பார்த்தீங்களா, என்னோடய அம்மா அப்பா எதுவுமே நமக்கு விட்டுட்டு போகலையே, இவ்வளோ கடனை தான் விட்டுட்டு போனாங்க அப்படின்னு கூட ஒரு சில பேர் எத்தனையோ பேர் இருப்பீங்க. என்னை கேட்டால் அவங்களுக்கு எதுவுமே நம்ம சேர்த்து வைக்காமல் போகும்போது கண்டிப்பாக அது ஒரு முழுமையான லைஃபாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருக்காது கண்டிப்பாக. அவங்களுக்கு ஒரு இடமாவோ ஒரு வீடாவோ ஒரு நகையாவோ நம்ம விட்டுட்டு அதை கொடுத்துட்டு நம்ம காலம் முடியும் போது அவங்க வந்து நம்மளோட ஞாபகார்த்தமாக கூட அதை வச்சுக்கிறலாம். எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா என்னோடய மாமா மாமியார் இப்போதைக்கு இல்லை. ஆனால் அவங்களுக்குள்ள இடம் எங்கள்கிட்ட இருக்கும்போது அந்த தோப்புக்குள்ளே போகும்போது இது அவங்க இருந்த இடம், அவங்க எங்களுக்காக கொடுத்துட்டு போன ஒரு இடம், அது இடமா நினைக்காம அவங்களோட நினைவாக அதை நாங்கள் நினச்சிட்ருக்கோம். அந்த மாதிரி தான் நம்ம நிறைய விஷயங்களை சேர்த்து வச்சுட்டு அதை பசங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டு நம்ம அந்த இடத்துல இல்லாத நேரத்தில் அவங்களுக்கு அது ஒரு பொருளாவோ இடமாவோ நகையாவோ தெரியாது, நம்மளோட நினைவுகளாக தான் அது தெரியும். அதனால எப்பவுமே ஒரு பாதையில் நம்ம போயிட்டே இருக்கோம் அப்படின்னா எந்த ஒரு குறிக்கோளுமே இல்லாமல் நம்ம பாட்டில் போகிறோம் அப்படின்னா அந்த லைஃப் வந்து முழுமையானதாக இருக்காது. ஸோ எப்பயுமே ஒரு வீடு, ஒரு நகை வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், பசங்களை படிக்க வைக்கணும், நல்ல ஸ்டேஜுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம், ஒரு கனவோடு தான் நம்ம லைஃப்பை வந்து கொண்டுட்டு போகணும். அந்த லட்சியம், கனவு, குறிக்கோள் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சாத்தியமாகும். இதையெல்லாம் நமக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்மளையே அறியாமல் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ எப்பயுமே ஒரு குறிக்கோளோட லட்சியத்தோட நம்ம லைஃப்பை வந்து கொண்டு போகணும். என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்சால் ஆண்களிடம் ஷாப்பிங் பண்ணும் பொறுப்பை ஒப்படைத்தல். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ் நம்ம போகிறோங்கும்போது ஒரு பொருள் வாங்க போகிற இடத்துல இன்னொரு பொருளை யோசிப்போம். சரி, அடுத்த மாதத்துக்கு தேவை, ஆஃபர் போட்டிருக்காங்க, இப்போவே அதை வாங்கி வச்சுக்கிருவோம் அப்படின்னு நினச்சி நம்ம அதை போய் வாங்குவோம். அடுத்த மாதம் அந்த பொருள் இன்னும் கூட குறையலாம், இல்லை நமக்கு அந்த பொருள் அடுத்த மாதம் தேவையில்லாமல் கூட இருக்கலாம். அப்புறம் அது எக்ஸ்பைரி டேட்டு அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இதே நம்ம ஜென்ஸ்கிட்ட கொடுத்து லிஸ்ட்டையும் பணத்தையும் கொடுத்து அப்படியே போயிட்டு வரும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு கொடுத்தோன்னு வைங்களேன், கண்டிப்பாக அவங்க லிஸ்ட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை மட்டும்தான் வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏழாவதாக என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் என்னென்ன சமையல், அதற்கு என்னென்ன காய்கறி தேவையோ அதை மட்டும் வாங்குதல். அதாவது நம்ம மேக்ஸிமம் வந்து ஒரு வாரத்துக்கு என்னென்ன பொருட்கள் நமக்கு தேவைங்கிறத, காய்கறியாக இருக்கட்டும், மற்ற மளிகை ஜாமானாக இருக்கட்டும், அந்த வீக்லி என்ன சமைப்போம், இன்றைக்கி என்ன குழம்பு வைப்போம், இன்றைக்கி என்ன காய் சமைப்போம், அடுத்து ஒரு நாள் நான்வெஜ் வைப்போம் இப்படின்னு யோசித்து நம்ம அதுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம வாங்கணும். இல்லை நம்ம பாட்டில் மொத்தமாக வாங்கி வச்சுட்டு ஒரு நாள் சமைப்போம், மறுநாள் நான்வெஜ் எடுப்போம், அது ஒரு நாள் மிஞ்சும், அப்புறம் திருப்பி மறுநாள் அதை சாப்பிடுவோம், அப்புறம் மறுபடியும் ஒரு நாள் அதை வேறு அந்த காய் அப்படியே ஒரு மாதிரி வதங்கி ஒரு மாதிரி ஆயிரும், அப்புறம் அதை சமைக்கணுமேங்கிறதுக்காக சமைப்போம், இல்லை கெட்டு போயிடுச்சுங்கிறதுனால தூக்கி வீசுவோம். கரண்ட் இல்லை ஒரு நாள் ஒரு half an hour 1 hour current இல்லை அப்படின்னா அந்த பொருள் ஒரு மாதிரி ஆயிரும் காய். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால அந்த வாரத்தில் நம்ம என்ன சமைப்போம், இன்றைக்கி மீன் வாங்குவோமா, அடுத்து ஒரு நாள் என்ன வைப்போம், முட்டை குழம்பா, அடுத்து காய்கறியா அப்படின்னு என்ன தேவையோ அதை மட்டும், அதையுமே நம்ம எப்படி என்ன பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறோமோ அந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு என்னென்ன சமையல் சாப்பாடு நம்ம செய்வோம் அப்படின்னு அதையும் ஒரு லிஸ்ட் அவுட் போட்டு அதுக்கு தேவையான பொருட்களை மட்டும் நம்ம வாங்கணும் அப்படிங்கிறதுமே ரொம்ப நல்லது. எட்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம என்ன தான் விழுந்து விழுந்து பட்ஜெட் போட்டாலும் சாப்பாட்டுக்கு வாடகை கொடுக்குறது, current bill, phone bill, petrol அப்படின்னு நிறைய விஷயங்கள் போடுவோம் அந்த பட்ஜெட்டில். ஆனால் பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்காக ஒரு சின்ன ஒரு தொகையை நம்ம எப்பயுமே ஒதுக்கணும். நீங்கள் சொல்லுவீங்க, நம்ம தான் 10% ஃபஸ்ட்டே எடுத்து வச்சிட்டோமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த 10%ஓட சேமிப்பு எதிர்காலத்தில் நம்மளோட தேவைக்காக கூட இருக்கலாம். நமக்கு ஒரு பென்ஷன் ஸ்கீமோ ஏதோ ஒரு யூஸ்க்கு கூட அதை யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த பட்ஜெட்டில் பசங்களுக்கு படிப்பாக இருக்கட்டும், அவங்களோட எதிர்காலத்துக்கு எதுனாலும் ஒரு விஷயத்துக்கும் ஒரு சிறு தொகையை சேர்த்து நம்ம சேமிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதே மாதிரி நம்மளோட பென்ஷன் ஸ்கீமாவோ இல்லை நமக்கு எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு வகையில் யூஸ் ஆகிற மாதிரி ஒரு ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு விதத்தில் நமக்கும் சேர்த்து எதிர்காலத்துக்கும் சேர்த்து நம்ம அந்த பட்ஜெட்டில் ஒரு தொகையை ஒதுக்குறது ரொம்பவே நல்லது. ஒம்போதாவதாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம வரவுக்குள்ளே என்ன செலவு செய்யணுமோ அப்படின்னு பட்ஜெட் போட்டு நம்ம அந்த செலவை செய்யணும். இல்லை என்னால் முடியலை அப்படின்னா அந்த வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு நம்ம எதுனாலும் பார்ட் டைம் ஜாப் பண்ணலாமா, இல்லை திருப்பி அதிலேருந்து ஏதாவது பிஸ்னஸை டெவலப் பண்ணலாமா அப்படின்னு அந்த வரவுக்குள்ளே இருந்து செலவு செய்கிற பழக்கத்தை கொண்டு வரணும். முடியலை அப்படின்னா நம்மளோட வருமானத்தை அதிகப்படுத்துகிறமான ஒரு பழக்கத்தை கொண்டுட்டு வரணும். பத்தாவதாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதையெல்லாம் தாண்டி நம்ம கடன் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு கடன் தேவை அப்படின்னா அதை 1க்கு 10 தடவை யோசித்து வேறு வழியே இல்லை, இந்த இடத்துல நம்ம கடன் வாங்கி தான் ஆகணுங்கிற சூழ்நிலை வரும்போது கூட இந்த கடனை திருப்பி செலுத்துறதுக்கு நம்மள்ட்ட என்ன சோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத யோசிக்கணும். எந்த விஷயத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த தொகையை எடுத்து நம்ம கடனை கட்டணும், இத்தனை வருஷத்துக்குள்ளே அதை கட்டணும், இத்தனை மாதத்துக்குள்ளே அதை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு அந்த கடனை நம்ம வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம என்ன தான் வந்து ஒரு மாதம் முழுக்க நம்ம சம்பாரித்தாலும் ஒரே 5 நாள்லையோ 10 நாள்லையோ சம்பாதிக்கிற பணத்தை எப்படி நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னு தெரியாமலே நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கைக்கு வர்ற ஒரு பெரிய ஒரு தொகை நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுறோமா இல்லை தேவையில்லாத விஷயத்துக்கு செலவு பண்ணுறோமா அப்படின்னு நினச்சி நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் யோசித்து நமக்கு என்ன தேவைகளோ அதைகளை மட்டும் நம்ம செலவு பண்ணி வரக்கூடிய நம்ம வருமானத்துக்கு நமக்கு தேவையான விஷயங்களையும் நம்ம சேமித்து நம்ம பட்ஜெட் போட்டு நம்ம குடும்பம் நடத்தணும் அப்படின்னா, இல்லத்தரசிகள் நீங்கள் நினைப்பீங்க, சிஸ்டர் என்னால் வேலைக்கு போகவே முடியலை, என்னால் சேமிக்கவே முடியலை அப்படின்னு நினைக்கிற நீங்கள் இந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்த வருமானத்தை கணவர் கொடுத்து இதை செலவு செய்கிறதுக்கு கொடுக்கும்போது நம்ம இப்படியெல்லாம் யோசித்து பட்ஜெட் போட்டு நம்ம குடும்பத்தை நடத்துகிறதுமே மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். போய் தான் சம்பாதிக்கணும் சேமிக்கணும் அப்படின்னு இல்லை, இந்த மாதிரி விஷயம் வேலைக்கு போகாத ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணியும் நம்ம சேமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.